السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. ما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. وقال نبينا صلى الله عليه وسلم: إلا كتب الله له بها حجة مقبولة مبرورة، أو كما قال عليهم الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய வர இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தனது அருளை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்திலே வாழுகின்ற எல்லா உயிரினங்களுக்கும் அவனால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அருக்கொடைகள் ஏராளம். கொட்டி கொட்டி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கு அவனுடைய அருக்கொடைகளை வழங்கியிருக்கின்றான். வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய நிஅமத்துக்களை நாம் எண்ணினோம் என்று சொன்னால் எண்ணி முடிக்க முடியாத அளவிற்கு அள்ளி அள்ளி கொட்டி கொட்டி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஏராளமான நிஅமத்துக்களை நமக்கு தந்திருக்கின்றார். அப்படி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நிஅமத்துக்களில் இந்த பார்வை இருக்குகின்றதே, பார்வை திறன் ஒரு பெரும் நிஅமத்.
பெரும் அருட்கொடை இது. அருட்கொடைகளில் ஆலமுன் நிஅமா, உயர்ந்த அருட்கொடை. இந்த பார்வை திறனை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு அருளாக தந்திருப்பது. பார்வையினுடைய திறன் இல்லை என்று சொன்னால் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும். இந்த உலகத்திலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய அழகான எதையும் ரசிக்க முடியாது, உணர முடியாது. இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து அர்த்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்கும். ஆக இந்த பார்வை திறன் இருக்குகின்றதே பெரும் அருட்கொடை பெரியோர்களே. குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த கண் பார்வையினுடைய திறன் குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, அலம் நஜஅல் லஹு ஐனைனி, நீங்கள் பார்ப்பதற்கு நாம் கண் பார்வையை நாம் அமைக்கவில்லையா என்று அல்லாஹ் கேட்கின்றார். சூரா சஜிதாவிலே ஜஅல லக்கும் ஸமஅ வல் அப்சார வல் அஃஈதா கலீலம் மா தஷ்குரூன், நாம் படைக்கிற போது அவர்களுக்கு நாம் காதை வைத்தோம், கர்ப்பத்திலே பார்க்கக்கூடிய திறனை வைத்தோம், இருதயத்தை வைத்தோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். ஆக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கருவிலே இருக்கும் பொழுது மூன்று உயர்தரமான விஷயத்தை அல்லாஹ் முதலிலே அமைக்குகின்றார். அதில் காது கேட்கக்கூடிய திறனை அல்லாஹ் அமைக்குகின்றார், பார்க்கக்கூடிய திறனை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அமைக்குகின்றார், இதயத்தினுடைய துடிப்பை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அமைக்குகின்றார். அதற்கு பிறகுதான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நெஞ்சு, காலு, கை போன்ற மற்ற உறுப்புகளை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இணைக்குகின்றான். பெரியோர்களே, சகோதரர்கள், ஆக பார்வை திறன் இருக்குகின்றதே அது பெரும் அருட்கொடை. அது அருட்கொடைகளில் உயர்ந்த அருட்கொடை என்று அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்து குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமை நாளிலே நிஅமத்துல் பஸரி கத அஹாதத்து பிஹி, கண் பார்வை என்று சொல்லக்கூடிய இந்த நிஅமத்திற்காக வேண்டி ஒருவர் தன்னுடைய வாழ்நாளெல்லாம் இபாதத்து செய்து கொண்டு இருக்கின்றார்.
அவருடைய இபாதத்துக்களை நாம் கணக்கெடுத்து பார்க்கக்கூடிய நேரத்திலே ஹம்சமியாத்தி சனத்தின் 500 ஆண்டுகள் அவர் பாவமே செய்யலை. அந்த அளவிற்கு இறை பொருத்தத்தோடு ஒருவர் தன்னுடைய வாழ்நாட்களை கழிக்கிறார். அப்படி அவர் வாழ்நாட்களை கழித்து அந்த அமல்களை அல்லாஹ்விடத்தில் அதை ஒப்படைத்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பார்வைக்கு செய்திருக்கக்கூடிய நிஅமத்திற்கு இந்த 500 வருடம் அவர் பாவமே செய்யாமல் செய்த இபாதத் அது ஈடாகாது, போதுமானதாக ஆகாது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸை நமக்கு அறிவித்திருக்கின்றார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஆக பார்வை இருக்குகின்றதே, பார்வை திறன் இருக்குகின்றதே, பெரும் நிஅமத், நிஅமத்துக்களில் மிக உயர்ந்த நிஅமத் அல்லாஹ் நமக்கு தந்திருப்பதை நாம் எண்ணி சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் எதை நமக்கு நிஅமத்தாக எதையெல்லாம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றானோ அதை முதலிலே அல்லாஹ் எனக்கு செய்திருக்கக்கூடிய பேர் உபகாரம் அருட்கொடை என்பதாக நாம் உணர வேண்டும். அடுத்தபடியாக அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய நிஅமத்திற்கு அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்று நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி இபாதத்துக்களில் எந்நேரமும் நாம் திளைத்திருக்க வேண்டும் பெரியோர்களே, சகோதரர்களே. அடுத்தபடியாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய அந்த நிஅமத்துக்களை நான் தவறாக பயன்படுத்த மாட்டேன் என்பதாக சொல்லி நமக்குள்ளாக ஒரு உறுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வளவு நிஅமத்துக்களை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு கொட்டி கொட்டி அருட்கொடையாக தந்திருக்கின்றான். அதில் உயர்ந்த நிஅமத்தான பார்வை திறனை தந்திருக்கின்றானே, இது எவ்வளவு பெரிய நிஅமத். அருமையானவர்களே, இன்று நாம் கண் பார்வைக்காக வேண்டி கிட்ட பார்வை, தூர பார்வை, சின்ன எழுத்து, பெரிய எழுத்து, தலைவலி, இப்படி கண்ணாடியை நம்ம வாங்கி மாட்டிக்கிறோம், லென்ஸு வச்சுக்கிறோம். அருமையானவர்களே, இதை நாம் ஒவ்வொரு வருடமும் அதை சர்வீஸ் செய்யணும். அப்பதான் அதனுடைய பவர் வரும். இறைவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இத்தனை வருடம் பழுதில்லாமல் நமக்கு இந்த கண் திறனை கொடுத்திருக்கின்றானே, இது எவ்வளவு பெரிய நிஅமத். அருமையானவர்களே, ஒரு கண்ணினுடைய மெகா பிக்சல் என்று சொன்னால் ஒரு கேமராவிலே, ஒரு மொபைலிலே நாம் எடுக்கக்கூடிய ஒரு படம், அதை மிக தெளிவாக உயர்தரமான ஒரு மொபைலின் மூலமாக ஒரு இயற்கையான காட்சியை நாம் எடுக்கிறோம் என்று சொன்னால் அது எவ்வளவு நமக்கு கண்ணுக்கு அழகாக காட்டுகின்றது. இந்த உயர்தரமான மொபைலின் மூலமாக எடுக்கப்படக்கூடிய இந்த புகைப்படம் இருக்குகின்றது 200 மெகா பிக்சர் தானா. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு கண்ணுக்கு தந்திருக்கக்கூடிய மெகா பிக்சர் 576 மெகா பிக்சரே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒரு கண்ணிற்கு அல்லாஹ் தந்திருக்கின்றான். ஒரு கண்ணிற்கு 576 மெகா பிக்சரே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான் என்று சொன்னால், இரண்டு கண்ணிற்கு 1152 மெகா பிக்சரே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அவ்வளவு பெரிய பவரை, அவ்வளவு பெரிய மிகப்பெரிய நிஅமத்தை நமக்கு தந்திருக்கின்றான் பெரியோர்களே, சகோதரர்களே. ஆக இந்த பார்வை திறன் இருக்குகின்றதே, இது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய நிஅமத், உயர்தரமான நிஅமத். இந்த நிஅமத்துக்களை நாம் நினைவு கூறணும். எப்ப நமக்கு இது தெரிய வரும்? கண் பார்வையை இழக்கும் பொழுதுதான் அதனுடைய மகத்துவங்கள் நமக்கு புரிய வரும். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்களை நாம் எண்ணி நன்றி செலுத்த வேண்டும் பெரியோர்களே, சகோதரர்களே. அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த கண் பார்வையின் மூலமாக எத்தனையோ விதமான நன்மைகளும் இருக்குகின்றது, தீமைகளும் இருக்குகின்றது. அதையும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வை, அந்த பார்வையிலே நன்மையும் இருக்குகின்றது, தீமையும் இருக்குகின்றது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாமின் ரஜுலின் யன்துரு இலா வஜிஹி வாலிதைஹி நலர ரஹ்மா. ஒருவர் தன்னுடைய பெற்றோரை கருணை பார்வையோடு பார்க்குகிறார். தன்னுடைய பெற்றோரை கருணை பார்வோடு, தன்னுடைய பெற்றோர்களிடத்திலே அன்பாக பேசுவது, தன்னுடைய தாயிடத்திலே தந்தையிடத்திலே அம்மா சாப்பிட்டீங்களா அப்படின்னு அவர்களிடத்திலே கருணையோடு அவர்களிடத்திலே பேசுவது, அவர்களை பார்ப்பது. இல்லா கதபல்லாஹு லஹு பிஹா ஹஜ்ஜத்துன் மக்பூலத்துன் மப்ரூரா. இந்த பெற்றோர்களிடத்தில் கருணையான பார்வை பார்ப்பதினால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, நன்மைகள் என்ன என்பதை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, ஒப்புக்கொள்ளப்பட்ட எந்த விதமான குறையும் இல்லாத ஹஜ் செய்த கூலி அவர்களுக்கு கிடைக்கும் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். பெற்றோர்களிடத்தில் அன்பாக கருணையாக அவருடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்து வைக்கும் பொழுது, அவர்களிடத்திலே நாம் அன்போடு நடக்கும் பொழுது ஹஜ்ஜு செய்த நன்மையை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு தருகிறார்.
ஹஜ்ஜு உம்ராவுக்கு போனவங்க எவ்வளோ பெரிய அந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு எவ்வளோ பெரிய சிரமங்கள் இருக்குகின்றது, எவ்வளவு பிரயாணங்கள், எவ்வளவு பணங்காசுகளை செலவு பண்ணணும், எவ்வளவு உடல் உழைப்புகளை நாம் அதற்காக வேண்டி செலவு பண்ணணும். பெற்றோரை நீங்கள் கருணையோடு பார்த்தால் ஹஜ்ஜு செய்த நன்மையை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தருகிறான் என்று சொன்னால் நம்முடைய பார்வையின் மூலமாக நன்மை இருக்குகின்றது என்பதை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்தி தருகின்றார்கள். பெரியோர்களே, சகோதரர்களே, ஜிஹிர்ரானா என்று சொல்லி ஒரு இடம் இருக்குகின்றது. ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு சென்றவங்க அங்க நீங்க எஹ்ராம் கட்டி நீங்க காபத்துல்லாவில் வந்து ஹஜ்ஜு செஞ்சு உம்ராவுடைய கடமைகளை நீங்க செஞ்சிருப்பீங்க. அந்த இடம் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்களை சஹாபாக்களுக்கு மத்தியிலே பங்கீடு பண்ணி கொண்டு இருக்கின்றார்கள். அப்பொழுது ஒரு சஹாபி தன்னுடைய குழந்தையை அங்கே அழைத்து வருகின்றார்கள். 6 வயது தான் இருக்கும். அபூ துஃபைல் ஆமிர் என்று சொல்லக்கூடிய 6 வயது நிரம்பிய ஒரு குழந்தையை அந்த இடத்திற்கு அழைத்து வந்து பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்பித்து, இதோ அவர்கள்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த 6 வயது நிரம்பிய அபூ துஃபைல் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே சொன்னதும் அந்த குழந்தை பெருமானாரை பார்க்குகின்றது. குழந்தை பார்த்ததை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து சிரிக்கின்றார்கள். அந்த குழந்தையும் பெருமானாரை பார்த்து சிரிக்குகின்றது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அந்த குழந்தை இஸ்லாத்திற்காக வேண்டி எந்த போருக்கும் செல்லவில்லை, எந்த விதமான இதுவும் செய்யவில்லை. அருமையானவர்களே, பெருமானாரை பார்த்தார்கள், சஹாபியாக அவர்கள் மாறுகின்றார்கள். கடைசியாக மௌத்தான சஹாபாக்களில் அபூ துஃபைல் ஆமிர் என்று சொல்லக்கூடிய இந்த சஹாபி தான் எந்த சிறுவனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து சிரித்தார்களோ அந்த சஹாபி தான் சஹாபாக்களில் கடைசியாக மரணித்தவர்கள். அவர்களுக்கு முன்பாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மௌத்தை தழுவினார்கள். இந்த சஹாபி அவர்கள் அபூ துஃபைல் ஆமிர் என்று சொல்லக்கூடிய அந்த சிறுவனாக இருந்த சஹாபி அவர்கள் மௌத்தாகும் பொழுது உலகமே அழுதது. காரணம், மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்களால் பார்த்த கண் நம்மை விட்டு போய்விட்டது என்று அவர்கள் மௌத்தான நேரத்திலே உலகமே அழுதது. பெரியோர்களே, சகோதரர்களே, ஆக பார்வை இருக்குகின்றது, அந்த பார்வையில் நன்மைகள் இருக்குகின்றது. நாம் பார்க்கக்கூடிய விதங்களில் அது நன்மையாக தீமையாக அது உருவெடுக்குகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஒரு பார்வை அந்த அளவுக்கு நன்மைகளை நமக்கு பெற்றுத் தருகின்றது. இந்த உலகத்திலே 3 பொருட்களை பார்த்தால் நன்மைகள் கிடைக்குகின்றது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒன்று, நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், அவர்களை புன்முறுவலோடு கருணையோடு பார்த்தால் ஹஜ்ஜு செய்த நன்மைகள் நமக்கு கிடைக்குகின்றது. இரண்டாவதாக இறைவேதமான திருக்குர்ஆன் ஷரீஃப், அல் குர்ஆன் ஷரீஃபை நாம் எடுத்து பார்த்தாலே ஓதுவதற்கு தனி நன்மைகள், அதன் பிரகாரம் நடப்பதற்கு தனியான நன்மைகள். அந்த திருக்குர்ஆன் ஷரீஃபை நாம் எடுத்து பார்த்தால் நன்மை. மூன்றாவதாக இறை ஆலயமான கஅபத்துல்லாவை நம்முடைய கண்களால் பார்த்தால் நன்மை. அதை ஜியாரத்து செய்தால், அதை உம்ரா செய்தால் நன்மைகள் தனி. அந்த கஅபாவை வெறுமனே அமர்ந்து நாம் பார்த்து கொண்டிருந்தால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்முடைய கணக்குகளிலே நன்மைகளை பதிவு செய்கின்றான். பெரியோர்களே, சகோதரர்கள், ஆக பார்வையினால் இவ்வளவு பெரிய நன்மைகளை நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரக்கூடியவனாக இருக்கின்றான். புகாரியிலே ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரஃபஅ ஹின்ன அப்சாரஹு இந்த துஆ பிஸ்ஸலாத்தில் இல ஸமாஇ. நீங்கள் துஆ செய்யும் பொழுதும் தொழுகையில் நீங்கள் இருக்கும் பொழுதும் வானத்தின் பக்கம் நீங்கள் பார்க்காதீர்கள். நீங்கள் துஆ செய்யும் பொழுதும் தொழுகையிலே இருக்கும் பொழுதும் நீங்கள் வானத்தின் பக்கம் நீங்கள் பார்க்காதீர்கள். குனிந்து நீங்கள் பணிவாக நீங்கள் தொழுகையிலும் துவாவிலும் நீங்கள் ஈடுபடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அருமையானவர்களே, இப்ப நம்முடைய தொழுகையும் நம்முடைய துவாக்களும் இன்னைக்கு எப்படி இருக்கு? தொழுகையில தக்பீர் கட்டினோன்னு தான் வாட்சுக்கு போகுது. நேற்று அஜர்த்து 24க்கு முடிச்சார், இன்னைக்கு 26 தாண்டி போகுதே. துவாவுல கையை தான் இங்கே இருக்கும், கழுத்தெல்லாம் அப்படியே வட்டமிடும், யார் யார் வர்றாங்கன்னு பார்வை அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும். இந்த துவாக்கள் இந்த தொழுகைகள் அங்கீகரிக்கப்படுவது கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் துவா செய்யும் பொழுதும் தொழுகையிலே நீங்கள் இருக்கும் பொழுதும் நீங்கள் வானத்தின் பக்கம் நீங்கள் பார்க்காதீர்கள், தாழ்ந்து பணிந்து இருங்கள். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், லதஹத்தஃபன்ன அப்சாரஹும். அப்படி யார் தொழுகையின் பொழுதும் துவாக்களின் பொழுதும் வானத்தின் பக்கம் பார்க்கின்றார்களோ அவருடைய பார்வை பிடுங்கப்பட்டாலும் பரவாயில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்போ தொழுகையில் இருக்கும் பொழுதும் துவாக்களில் இருக்கும் பொழுதும் நம்முடைய பார்வை பணிந்து இருக்கணும், குனிந்து அல்லாஹ்வுக்கு முன்பாக பணிவோடு நாம் அந்த கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் சொல்லித் தருகின்றது. பெரியோர்களே, சகோதரர்கள், சில சஹாபாக்கள் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், தொழுகையிலே எங்களுக்கு வந்து ஒரு ஈடுபாடு இல்லை, நஃபிலான தொழுகைகளை நாங்கள் தொழுகிறோம், அதிலே எங்களுக்கு வந்து ஒரு லைஃப் ஏற்படுவது கிடையாது, ஒரு இன்பம் எங்களுக்கு வருவது கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த சஹாபாக்கள், இதற்கு நாங்கள் என்ன செய்வது? இன்னைக்கு வந்து கையில் மொபைலை வச்சு உக்காந்தோம்னா 1 மணி நேரம் என்ன, 2 மணி நேரம், 3 மணி நேரம் கையில் வச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டு உக்காந்துருப்போம். 200-300 கிராம் இருக்கக்கூடிய அந்த மொபைல் அவ்வளவு கனமாக இருந்தாலும் அது வந்து நமக்கு கனமாக தெரியறதில்லை. அதில் லயிச்சு போய் பல மணி நேரங்களை நாம் அதிலேயே செலவிட. சிலர் வந்து தூக்கத்தில் கூட அதை தட்டி விட்டுக்கிட்டே கையை அப்படி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு அந்த மாதிரி சூழ்நிலைக்கு நாம தள்ளப்பட்டிருக்கிறோம். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த சஹாபாக்கள் வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இபாதத்துகள் செய்யக்கூடிய காரியங்களில், அதுவும் நஃபிலான காரியங்களில் எங்களுக்கு லைஃப் ஏற்படுவது கிடையாது, அதில் ஒரு இன்பம் ஏற்படுவது கிடையாது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, நீங்கள் ஹராமானவற்றிலிருந்து உங்களுடைய பார்வையை நீங்கள் தாழ்த்தி கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் தாழ்த்தி கொண்டால் இபாதத்துக்களில் இன்பம் ஏற்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இன்னைக்கு நாங்கள் மொபைலை வச்சு ஓதத்தானே செய்கிறோம். எத்தனை பேர் குர்ஆனை எடுத்து ஓதுறோம்? நாங்கள் மொபைல் பார்க்கல சேர்த்து இன்னைக்கு நாங்கள் அதில் தஸ்பீகள் ஓதிக்கிட்டு இருக்கிறோம், அது குர்ஆன்லாம் எடுத்து நாங்கள் ஓதிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எத்தனை பேர்? அருமையானவர்களே, இன்னைக்கு நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே மொபைலில், ஸ்மார்ட் போனில் வந்துவிட்டது. அதை எந்நேரமும் பயன்படுத்தி அதிலேயே சதா நேரங்களை கழிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டு இருக்கின்றோம். குர்ஆனை ஓதாமல் இன்னைக்கு தூங்கக்கூடியவர்கள், யாருடைய உள்ளம் இறைவனோடு லயித்து விட்டதோ, இபாதத்து செய்வதில் இன்பம் ஏற்பட்டு விட்டதோ, குர்ஆன் ஓதாமல் அவர்களுக்கு தூக்கம் வராது. யாருடைய உள்ளத்திலே இறைவனுடைய இன்பம் வந்து விட்டதோ, திக்ரு செய்யாமல் அவர்கள் வேற காரியங்களில் ஈடுபட மாட்டார்கள். தொழுகையை தொழாமல் விட்டால் அவருடைய உள்ளத்தில் ஏதோ ஒரு தவறை இழைத்து விட்ட உறுத்தல் உறுத்தி கொண்டே இருக்கும். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இன்று திரும்பும் இடமெல்லாம் ஆபாசங்கள், அனாச்சாரங்கள், நம்முடைய ஈமானை கெடுப்பதற்குண்டான எல்லா விதமான வழிமுறைகளும் இன்னைக்கு இருக்குகின்றது.
மொபைல் ஒன்று போதுங்க. நம் மறுமையில நம்முடைய அமல்களை அல்லாஹ்விடத்துல சமர்ப்பிக்கப்படக்கூடிய நேரத்துல மொபைல் ஒன்று போதும், அதே சாட்சிக்கு வந்துடும். நம்ம சொர்க்கம் போறோமா நரகம் போறோமா அப்படிக்கு சாட்சியாக மொபைல் ஒன்றே என்ன செஞ்சிடும், நமக்கு வந்து ஆதாரமாக வந்து நிற்கும். அருமையான பெரியவர்களே, சகோதரர்களே, இன்னைக்கு மொபைல் பயன்படுத்தக்கூடியவங்க சார்ஜுக்காக வேண்டி பவர் சார்ஜ், அதாவது அந்த சார்ஜோடு எந்நேரமும் மொபைலை பயன்படுத்தக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அந்த மொபைலை நாம் பயன்படுத்தக்கூடிய விதங்கள் எத்தனை நன்மையான காரியங்களுக்கு, சொர்க்கத்தை அழைத்து செல்வதற்குண்டான காரியங்களுக்கு பயன்படுத்துகிறோம் என்பதைத்தான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய நிஅமத்துக்களை நீங்கள் எண்ணி பாருங்கள், அதற்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், அதன் அடிப்படையில் நீங்கள் இபாதத்தில் ஈடுபடுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இந்த பார்வையினால் எவ்வளவு பெரிய நன்மைகளை பெற்று சொர்க்கத்தை அடைந்திருக்கின்றார்கள், ஹஜ் செய்த நன்மைகளை பெற்று இருக்கின்றார்கள் என்பதையும் மாநபியினுடைய சொல் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றது. இந்த பார்வையினால் விபச்சாரம் செய்யாமலேயே விபச்சாரம் செய்த குற்றத்தை செய்த பாவத்திற்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய பெருமானாருடைய வார்த்தையும் இருக்குகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியோர்களே, சகோதரர்களே. எனவே பார்வையை தாழ்த்தி பணிவோடு நம் இபாதத்துக்களில் ஈடுபட வேண்டும். எந்நேரம் நம்முடைய பார்வைகளை தாழ்த்தி இருப்பது நல்லோர்களுடைய அடையாளம், நபிமார்களுடைய அடையாளம், அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த செயல். பார்வையை தாழ்த்துவது, வெக்க உணர்வோடு இருப்பது, தேவையற்றவைகளை தவிர்த்திருப்பது இருக்கின்றதே, அது நம்மை சொர்க்கம் வரை கொண்டு சேர்க்கும் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். எனவே அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய நிஅமத்துக்கள் என்ன என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதை நாம் இழந்தால் அதனுடைய இழப்பு, பாதிப்பு என்ன என்பதையும் நாம் சிந்திக்க வேண்டும். எனவே அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த நிஅமத்துக்களை நல்ல வழியில் பயன்படுத்தி அவனுடைய அருளை பெற்று சொர்க்கம் போகக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.